Sharjah Research and Technology Innovation, அங்கே வந்துட்டு Icpm, இது வந்து மெடிசின் சம்மந்தமாக ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. என்னுடைய மகன் ஃபார்மசி படிச்சிருக்கனால சரி அங்கே போயிட்டு வரோமேன்னு சொல்லி போனேன். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. அங்கே உள்ள Sharjah university போனது மொதல் தடவை, நான் இதுதான் மொதல் தடவை. அங்கே தான் புதிய விதமான சில அதிகமான டெக்னாலஜியெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல் பண்ணியிருக்காங்க. ஸ்கை கண்டெய்னர், ஸ்கை டிரான்ஸ்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப அற்புதமாக வச்சுருந்தாங்க. அந்த இதையும் பார்த்தேன். இது மெடிசன் சம்மந்தப்பட்டதுனாக்கா நம்ம பாருங்கள், இந்த கை வேலை செய்யாமல் போனவங்களுக்கு இதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப ஏகப்பட்ட இது டெக்னாலஜி, இன்றைய டெக்னாலஜி எந்த அளவுக்கு முன்னேற்றத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை பார்த்தேன். அதுபோல் வந்து பிளட் கிளாத்திங் எப்படி குயிக்காக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்குள்ள டெமோ தான் இது போட்டிருந்தாங்க. ஒரு இன்ஜெக்ஷனை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக நின்றுற மாதிரி. அதுபோல் கான்ஃபரன்ஸ், இது வந்து ஹேர் சம்மந்தமான ஒரு கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா பல கண்ட்ரிலேருந்தும் பல மக்கள் வந்து பல ஸ்டால் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டாலில் வந்துக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப அற்புதமாக டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.